அன்ப நேர்களுக்கு என் இனிய வணக்கம் மீனம் ராசிக்கார நேர்களே நம்ம இன்றைக்கி இந்த வீடியோ பதிவுக்குள்ள முழுமையாக போகிறதுக்கு முன்னாடி அந்த எல்லாம் வல்ல முருகப்பெருமான மனதார துதித்து வணங்கிட்டு பதிவுக்குள்ளே போகலாங்க ஓம் முருகா போற்றி ஓம் முருகா போற்றி ஓம் முருகா போற்றி என்னை காக்கும் செந்தில் முருகனே போற்றி நல்லதே நடக்கும் உங்களுக்கு இனி நல்லது மட்டும்தான் நடக்கும் மனசில் தைரியத்தை வச்சுக்கோங்க நம்மளோட மீனம் ராசிக்காரங்களை பொறுத்தவரைக்கும் ஆண்டவனே கண்கண்ட தெய்வம் அப்படின்னு முழு நம்பிக்கையோட வாழக்கூடியவங்களா இவங்க இருக்காங்க இவங்க எப்போதுமே எப்போதுமே ஒரு அழகான கற்பனை உலகத்துல வாழ்ந்துகிட்டு இருப்பாங்க இவங்கள பொறுத்த வரைக்கும் நான் மட்டும் நல்லா இருக்கணும் அப்படிங்கற அந்த சுயநலம் எல்லாம் துளி கூட கிடையாதுங்க தன்னை சுத்தி இருக்கக்கூடிய எல்லாருமே நல்லா இருக்கணும் அப்படிங்கற ஒரு உன்னதமான பொதுநல குணத்தோட இவங்க வாழ்ந்துகிட்டு இருக்காங்க தன்னுடைய வாழ்க்கையில எவ்வளவு பெரிய மலை போன்ற பிரச்சனைகள் வந்தாலும் அத பத்தி துளி கூட இவங்க கவலைப்பட மாட்டாங்க ஆனா தங்களுக்கு நெருங்கிய உறவினர்கள் வாழ்க்கையில ஒரு சின்ன பிரச்சனைனா கூட அதை தீர்க்க ஓடோடி போய் உதவி செய்யக்கூடிய குணம் கொண்டவங்க நம்ம மீனம் ராசிக்காரங்க இவ்வளவு அற்புதமான நற்குணங்களை கொண்ட மீனம் ராசிக்கார அன்பு உள்ளங்களே எல்லாரும் நலமா இருக்கீங்களா ஏமா நீங்க வேற காமெடி பண்றீங்க எங்க வாழ்க்கையில இருக்கக்கூடிய ரணமான பிரச்சனைகளை தாங்கிக்கிட்டு இந்த உலகத்துல வாழ்கிறதே பெரிய விஷயம் நாங்க எப்படி சந்தோஷமா நிம்மதியா வாழ முடியும் அப்படின்னு உங்க மனசுக்குள்ள நீங்க நினைக்கிறது எனக்கு நல்லாவே புரியுதுங்க மீனம் ராசிக்காரர்களே வருத்தப்படாதீங்க இந்த மாதம் ஏற்படக்கூடிய அந்த பிரம்மாண்டமான குரு பயிற்சிக்கு பிறகு இருள் நிறைஞ்சு போயிருந்த உங்க வாழ்க்கையில ஒரு பெரிய ஒளிப்பிரகாசம் பிரகாசம் வரப்போகுது உங்க வாழ்க்கையில இனி வரக்கூடிய காலங்கள்ல தடை தாமதம் அப்படிங்கிற பேச்சுக்கே துளி கூட இடம் கிடையாதுங்க உங்களுடைய தூய்மையான எண்ணம் போல உங்க வாழ்க்கையில இனி நல்லது மட்டும்தாங்க நடக்கும் கெட்டதுங்கிற பேச்சுக்கே இடமில்ல திருமணம் ஆகாத கன்னி பெண்களுக்கு அல்லது இளைஞர்களுக்கு இருந்த திருமண தடைகள் எல்லாம் நீங்கி சீக்கிரமே சுபகாரியம் நடக்கும் குழந்தை பாக்கியம் இல்லாத தம்பதிகளுக்கு மழை செல்வம் கிடைக்க போகுது பூர்வீக சொத்து ரீதியாக இதுநாள் வரை நீடிச்ச அனைத்து வில்லங்க பிரச்சனைகளுக்கும் ஒரு நிரந்தர தீர்வு கிடைக்கக்கூடிய பொற்காலமாக இந்த மாதம் உங்களுக்கு அமையப்போகுதுங்க உங்களுடைய நீண்ட நாள் ஆசைகள் கனவுகள் எல்லாமே இந்த குரு பெயர்ச்சியின் மூலமாக அப்படியே நிறைவேற போகுதுங்க மீனம் ராசிக்காரர்களே உங்களுக்கு இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டு ஒரு மிகப்பெரிய திருப்பு முனையாக அமைய போகுதுங்க ஆனா ஒண்ணு இந்த வருஷ தொடக்கத்துல நான் அப்படியே மாறிடுவேன் அப்படின்னு பெரிய பெரிய உறுதிமொழிகளை நீங்க எடுக்க வேண்டாம் அதுக்கு பதிலா ஒவ்வொரு மாசமும் நீங்க என்ன செய்ய போறீங்க அப்படின்னு தெளிவா திட்டம் போடுங்க நான் மாறுகிறேன் அப்படின்னு வெறும் கனவு மட்டும் காணாதீங்க அது உங்கள ஒரு கட்டத்துல பின்வாங்க வச்சிருங்க இந்த வருஷத்தோட ஆரம்பத்துல அவசரப்பட்டு எந்த ஒரு பெரிய முடிவும் எடுக்க வேண்டாம் மீனம் ராசிக்காரர்களே யாரையும் நிரந்தர எதிரியாகவோ இல்ல நிரந்தர நண்பராகவோ இப்போதைக்கு நினைக்காதீங்க காலத்தின் தேவைக்கேற்ப மற்றவர்களை பயன்படுத்தி தெரிஞ்சுக்கோங்க தர்மம் பார்க்காம காரியங்களை சாதிக்க கச்சிதமான ஸ்கெச் போடுங்க திறமை உள்ளவங்கள பயன்படுத்திட்டு அவங்களுக்கு சரியான சன்மானம் கொடுங்க யாராவது ஆசை வார்த்தை காட்டினா அதை நம்பி ஏமாந்துறாதீங்க அதே மாதிரி மற்றவங்களை நீங்களும் ஏமாத்த வேண்டாம் மீனம் ராசிக்காரங்க இப்போ மனச வேற எங்கோ அடகு வச்சு வாழ்ந்துட்டு இருக்காங்க பிடிக்காத விஷயங்களை கூட பிடித்த மாதிரி வெளியில காட்டிக்கிட்டு இருக்கீங்க உங்களோட முன்னேற்றத்தை தடுத்து உங்களை தவறாக பயன்படுத்துறவங்கள இனியாவது அடையாளம் கண்டு தெரிஞ்சுக்கோங்க இந்த வருஷத்துல அந்த மன அழுத்த கொடுமைகள்ல இருந்து முழுமையா வாங்க எதிர்பார்த்த பண வரவு தாராளமாக கிடைக்கும் அரசியல் பிரமுகர்களின் ஆதரவு உங்களுக்கு பக்க பலமா இருக்கும் அரசியல்வாதிகளுக்கு இது ஒரு மிகச்சிறந்த பொற்காலம்னே சொல்லலாம் சூட்சம் அரசியலை முதல்ல புரிஞ்சுக்கோங்க ஒரு பக்கம் கொள்கை அரசியல் இருந்தாலும் மறுபக்கம் எதார்த்தத்தை புரிஞ்சு செயல்படுங்க தொழில்துறையில இது உங்களுக்கு பொற்காலம் புதிய லாபகரமான யோசனைகள் பெருகும் சில இடங்கள்ல சாணக்கிய தந்திரங்களை பயன்படுத்த வேண்டிய நேரமா உங்களுக்கு இந்த நேரம் இருக்கு நல்ல மனிதர்களின் சந்திப்பு கிடைக்கும் பூமி லாபம் அதாவது சொத்து சேர்க்கை உண்டாகும் உறவுகளிடம் சின்ன சின்ன கருத்து வேறுபாடுகள் வந்தாலும் காலப்போக்குல எல்லா பிரச்சனையும் தானாவே சரியாயிருங்க கோர்ட் கேஸ் விவகாரங்கள் உங்களுக்கு சாதகமாகும் வேலையில புதிய பதவிகள் புதிய யோகங்கள் உண்டாகும் திருமண யோகம் கைகூடும் வெளிநாடு சம்பந்தப்பட்ட வேலைகள்ல இருக்கிறவங்களுக்கு நல்ல யோகம் அமையப்பமைய போகுது ஒருவேளை வெளிநாட்டுல ஏதாவது வேலை தொந்தரவு இருந்தா தயங்காம சொந்த நாடு திரும்புங்க இங்கேயே உங்களுக்கு நல்ல வழி பிறக்கும் லாபம் எல்லாம் உங்களுக்கு வியாபாரத்துல கொட்ட போகுதுங்க ஆனா ஒண்ணு எதற்காவது ஒரு விஷயத்துக்கு அடிமையாகும் வாய்ப்பு இருக்கு அதனால நிதானமா நடந்துக்கோங்க தெரியாத விஷயத்த பத்தி நீங்க பேசவும் கூடாது அது செய்ய முயற்சி பண்ணவும் கூடாதுங்க மயக்க மருந்து கொடுக்கறவங்களை போல உங்க முன்னாடி வந்து நடிப்பவர்களிடமிருந்து தப்பிக்க நீங்களும் சில இடங்கள்ல நூறு சதவீதம் நடிக்க வேண்டியதா இருக்கு இந்த காலகட்டத்துல உங்களுடைய ஆசைகள் கனவுகள் எல்லாமே நிறைவேற போகுது மீனம் ராசிக்கு இது ஒரு இரண்டாவது வாழ்க்கைங்க ஒரு இரண்டாவது புரட்சின்னே சொல்லலாம் அதனால மனசை போட்டு குழப்பிக்காதீங்க நாள் வரை நீங்க ஜாதகத்தை நம்பாம இருந்திருக்கலாம் ஆனா இப்போது அதை நம்பக்கூடிய நேரம் வரும் ஒருவேளை கடவுளை நம்பலை அப்படின்னு சொன்னீங்கன்னா கூட இனி கடவுளை நம்பக்கூடிய நேரம் வரும் இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறாண்டு ஒவ்வொரு மாதமும் நல்ல மாற்றங்களோடு உங்க வாழ்க்கையை அமைத்து கொடுக்க போகுது உங்களுடைய எண்ணங்களும் செயல்களும் நீங்க நினைச்ச மாதிரியே வெற்றியில போய் முடிய போகுதுங்க உங்களுடைய வாழ்க்கையில இது நாள் வரைக்கும் இருந்த அனைத்து துன்பங்களும் காணாம போக போகுது பணவரவை அதிகம் எதிர்பார்க்கும் குணமுடைய மீனம் ராசியினரே இந்த மாதம் கடன் தொடர்பான தலைவலி பிரச்சனைகள் எல்லாம் போகுது பல வகையான யோகங்கள் உங்களுக்கு வரிசையா ஏற்பட போகுது உடல் உபாதைகள் நோய்கள் நீங்கி நல்ல ஆரோக்கியம் உண்டாகும் மனக்குழப்பம் சுத்தமா நீங்க போகுது ஆனா மத்தவங்க கிட்ட பழகும் போது மட்டும் கொஞ்சம் நிதானம் தேவைங்க குடும்பத்தில் உள்ளவர்களால் உங்களுக்கு கூடுதல் வருமானம் கிடைக்கலாம் கணவன் மனைவிக்கிடையே எதையும் மனவிட்டு பேசி எடுக்கும் முடிவுகள் குடும்பம் அடுத்த லெவலுக்கு முன்னேற்றம் அடைய உதவும் பிள்ளைகளின் நலன்ல அதிக அக்கறை காட்டுவீங்க திருமணம் தொடர்பான பேச்சுவார்த்தைகள் ரொம்ப சாதகமா முடியும் தொழில் வியாபார போட்டிகள் எல்லாம் நீங்கும் லாபம் கிடுக்கிடுவென அதிகரிக்கும் உங்களது வியாபாரத்துக்கு பக்கபலமாக ஒரு மூத்த நபரின உதவி உங்களுக்கு கிடைக்கும் முக்கிய பொறுப்புகளில் இருப்பவர்களின் ஆதரவு கிடைக்கும் உத்தியோகத்தில் இருப்பவர்கள் அலுவலக வேலையாக முக்கிய விஐபிக்களை சந்திக்க வேண்டியிருக்கும் கொடுத்த கடனை திருப்பி வாங்க போராடி வெற்றி பெறுவீங்க பெண்களுக்கு மட்டும் திடீர் கோபம் உண்டாகலாம் நிதானமாக இருக்கிறது ரொம்ப நல்லதுங்க உங்களுடைய புத்தி சாதுரியத்தால எதையுமே நீங்க அழகா சமாளிப்பீங்க கலைத்துறையினர்களுக்கு புதிய வாய்ப்புகள் தேடி வந்து கதவை தட்டு ஒரு காலத்துல உங்களை வேண்டாம் என புறக்கணித்தவர்களுக்கு நீங்க வாய்ப்புகளை வாரி வழங்குவீங்க நீங்கள் நடித்த படங்கள் அல்லது உங்கள் கலை படைப்புகள் வசூலில் முதலிடம் பிடிக்கும் போட்டி பொறாமைகள் விலகும் தடடைப்பட்ட பணவரவுகள் உங்களை தேடி வரும் வெளியூர் அல்லது வெளிநாடுகளுக்கு செல்லும் வாய்ப்புகள் பிரகாசமா உண்டாகும் அரசியல்வாதிகளின் பெயர் புகழுக்கு சில கலங்கங்கள் உண்டாகலாம் கூட இருப்பவர்களே வீண் பிரச்சனைகளை ஏற்படுத்துவாங்க ஆனா எதை கண்டும் நீங்க பயப்படக்கூடாதுங்க பேச்சுல நிதானத்தை கடைபிடிக்கிறது ரொம்ப நல்லது எதிர்பாராத பயணங்களால அனுகூலம் ஏற்பட்டு மன நிம்மதி உண்டாகும் அலைச்சல்கள் அதிகரிச்சாலும் அது லாபகரமா இருக்கும் மாணவர்களுக்கு கல்வியில நல்ல முன்னேற்றம் ஏற்படும் உங்களுடைய குடும்பத்துல இதுநாள் வரைக்கும் இருந்த அனைத்து பிரச்சனைகளுக்கும் தீர்வு கிடைக்க போகுது உங்களை வேண்டாம்னு உதறி தள்ளிட்டு போன சொந்த பந்தங்கள் எல்லோருமே இனி வரக்கூடிய காலங்கள்ல உங்களை தேடி வர போறாங்க உங்களுடைய ஆசைகள் கனவுகள் எல்லாமே நிறைவேற போகுதுங்க அடுத்ததா நம்மளுடைய மீனம் ராசியில் இருக்கக்கூடிய ஒவ்வொரு நட்சத்திரக்காரர்களுக்கும் இந்த மாதம் எப்படி அமைஞ்சிருக்குதுன்னு விளக்கமா பாக்கலாம் பூரட்டாதி நான்காம் பாதம் இந்த மாதம் உங்களுக்கு புதிய பதவி அல்லது கூடுதல் பொறுப்புகள் கிடைக்கலாம் கொஞ்சம் கடுமையாக உழைக்க வேண்டி இருக்கும் அலுவலகத்தில் மற்றவர்களால் திடீர் பிரச்சனை தலை தூக்கலாம் கண்டு நீங்க பயப்பட வேண்டாம் உங்களது கருத்துக்கு யாராவது மாற்று கருத்து சொன்னால் அமைதியா இருங்க குடும்பத்துல இருப்பவர்களின் சில செயல்கள் உங்க கோபத்தை தூண்டலாம் அதனால ரொம்ப கவனமாக பேசுறதும் வாக்குவாதத்தை தவிர்க்கிறதும் உங்க வாழ்க்கைக்கு நன்மை தருங்க குடும்பத்துல சுப காரியங்கள் இந்த மாதம் அடுக்கடுக்காக நடக்க போகுது உத்திரட்டாதி நட்சத்திரக்காரர்களே உங்களுக்கு இந்த மாதம் உண்மையிலேயே அருமையா இருக்க போகுதுங்க இந்த மாதம் உங்களுடைய திறமையான பேச்சின் மூலம் சாதகமான பலன்களை பெறுவீங்க காரிய தடைகள் எல்லாம் பணி போல நீங்கும் மனசுல இருந்த பழைய சோர்வு நீங்கி புது உற்சாகம் உண்டாகும் எதிர்பார்த்த நல்ல தகவல்கள் தேடி வரும் கடன் விவகாரங்கள் கட்டுக்குள் இருக்கும் பெண்களுக்கு மட்டும் மற்றவர்கள் செயல்களால திடீர் கோபம் வரலாம் அதை மட்டும் கவனிச்சுக்கோங்க எதிர்பார்த்த உதவி கச்சிதமாக கிடைக்கும் வீண் செலவை குறைப்பது ரொம்ப நல்லது பிரிந்த உறவுகள் தேடி வருவாங்க ரேவதி உங்களுக்கு இந்த மாதம் மிக அருமையான மாதமாக இருக்க போகுதுங்க இந்த மாதம் புதிய ஆர்டர்களுக்கான முயற்சிகள் உங்களுக்கு பெரிய லாபத்தை தரும் வீண் அலைச்சலை சந்திக்க வேண்டியிருந்தாலும் அது பலன் தரும் அரசியலில் உள்ளவர்கள் மட்டும் மேலிடத்தில் இருப்பவர்களிடம் கோபமாக பேசுவதை தவிர்க்கிறது நல்லது வாக்குவாதங்கள் வர வாய்ப்பிற்கு கவனம் தேவை வாடிக்கையாளர்களிடம் கனிவாக பேசுங்க அது வியாபார விருத்திக்கு வழிவகுக்கும் உங்க வாழ்க்கையில இந்த மாதம் இன்னும் நல்லதெல்லாம் நடக்கணும்னா நீங்க செய்ய வேண்டிய எளிய பரிகாரம் உங்க வீட்டுக்கு பக்கத்துல இருக்கக்கூடிய முருகப்பெருமான் ஆலயத்துக்கு போயிட்டு அந்த வேலனை மனதார வணங்கிட்டு வாங்க உங்க வாழ்க்கையில இருக்கக்கூடிய அனைத்து பிரச்சனைகளும் காணாம போயிருங்க உங்களுடைய தூய எண்ணம் போல உங்க வாழ்க்கையில இனி நல்லது மட்டும்தாங்க நடக்கும் கெட்டது அப்படிங்கிற பேச்சுக்கு துளி கூட இடம் கிடையாதுங்க இறுதியா ஒரு சின்ன விஷயம் உங்களுடைய சொந்த பந்தங்கள் எதையாவது சொல்லி உங்களை தேவையில்லாம சீண்டி டென்ஷன் ஆக்குவாங்க ஆக்குவாங்க நீங்க ஒரு நல்லத சொல்ல போய் கடைசில அது உங்களுக்கு கெட்ட பெயரா வந்து முடியும் அதனால கொஞ்சம் பார்த்து நிதானமா பொறுப்பா இருந்துக்கோங்க ஒரு கட்டத்துக்கு மேல யாருக்குமே நல்லதை சொல்லக்கூடாதுப்பா அப்படிங்கிற மனநிலைக்கு நீங்க வந்துருவீங்க அந்த அளவுக்கு உங்களுடைய உறவுகள் உங்களை சோதிப்பாங்க ஆனா கவலைப்படாதீங்க ஈசன் உங்களோடு இருக்கிறார் நல்லதே நடக்கும் நல்லது மட்டும்தான் நடக்கும் நன்றி வணக்கம்